பாரத பிரதமர் தான் மூன்றாம் முறையாகவும் பாரத பிரதமராக வர வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாங்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறோம்.
ஐயா, என்னன்னா நேத்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நான் சில விஷயங்களை சொன்னேன்னா திகார் ஜெயிலுக்கு
திகார் ஜெயிலுக்கு போயிருவான்னு
நீங்க கேட்டீங்க,
போவாங்க அப்படின்னு. இருங்க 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 இருங்க.
சொல்லிக்கிறீங்க, அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா?
நீங்க வேண்டாம், நீங்க வந்து பல அடுத்த கூட்டத்தில் என்ற நிருபர்லாம் கேட்டாங்க, அது ரகசியம்.
இல்லைங்கய்யா, அது என்னன்னா மக்கள் கேட்குறாங்க என்ன சொல்ல வராரு.
இல்ல அவர் வந்து என்ன சொல்ற,
மக்களுக்கு சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கு, சொல்லுவேன்.
இல்ல அவர் என்ன சொல்றாருன்னா தைரியம் இருந்தா சொல்லட்டும், ஏன் எப்ப பார்த்தாலும் இந்த பயமுறுத்துற மாதிரியே சொல்றாரு
தைரியம் இருந்தா சொல்லட்டும். அது
யாரு நான்
இபிஎஸ் சொல்றாரு.
உங்களது
என்னை பார்த்தா பயங்கரவாதியா தெரியுது
இல்ல அப்படி சொல்லிட்டே இருக்காரு.
இல்ல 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 இல்ல.
பயப்படுறாரு. 2 நாளா அண்ணன் வெளியே வந்துட்டார்ல, அவர் பயப்பட ஆரம்பிச்சிட்டார். சிங்கம் வெளியில வந்துருச்சு, சிறுநெலி பயப்பட தான் செய்யும், பயப்படுறாரு.
தம்பி? இன்றைக்கு நான் இந்த சுற்றுப்பயணத்தை அவர் தப்பு தப்பா சொல்றத சொல்லுங்க.
சார் சொல்லுங்க சார்.
அவர் நாட்டு மக்களுக்கு அது தெரியுங்க. என்ன நாட்டு மக்களுக்கு தெரியும். அவர் மீது நம்பிக்கை இல்லா தீர்மானத்தை டிடிவி தினகரன் கொண்டு வந்த பொழுது கொண்டு தம்பி முடிச்சுக்கிற அவர் கேட்ட கேள்வி எவ்வளவு நேரம் ஆனாலும் நீங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல். இவ்வளவு நேரம் கழிச்சு வந்திருக்க முடியல. நீங்க எல்லாம் பொறுமையா இருக்கிறீங்களே, பொறுமையா இருந்தீங்களே. எல்லா கேள்வியும் நீங்க கேட்டு போட்டு நீங்க எந்த நீங்க கேள்வி பேர முடிச்சுன்னு சொன்னா தானே
சார் சொல்லுங்க சார்.
அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு நான் எடப்பாடி பழனிசாமியுடைய அரசுக்கு ஆதரவாக தான் தந்ததனால், ஆதரவு தந்ததனால் தான் எடப்பாடி அரசு அன்றைக்கு 5 ஓட்டுகளில் தப்பி பிழைத்தது. நான் டிடிவியோடு சேர்ந்து நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு எதிர்த்து வாக்களித்திருந்தால், அவரோடு சேர்ந்து அவருக்கு ஆதரவாக வாக்களித்திருந்தால் ஆட்சி போயிருக்கும், கட்சி நிலைகுலைந்து போயிருக்கும். அந்த நல்ல எண்ணத்தில் தான் நான் வந்து காப்பாற்றினேன் கட்சியை. ஆனால் அந்த நன்றி இந்த அளவு கூட இல்லை. அடுத்த நாளிலிருந்தே எனக்கு எந்த விதத்திலும் எல்லா விதத்திலும் பல்வேறு பிரச்சனைகளை உருவாக்க வேண்டும் என்றுதான் அவருடைய மூளையை பயன்படுத்தினார் ஒழிய வேற ஒன்றும் இல்லை.
தொடர்ந்து திமுகவோட பி டீமா ஓபிஎஸ் செயல்படுகிறார் தமிழ்நாட்டுல.
சின்னம்மாவை சந்திக்கிறது அண்ணா, சின்னம்மா
இது
திமுகவினுடைய பி டீமா ஓபிஎஸ் மற்றும் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் ஈடுபடுகிறார்கள்.
ஏற்கனவே முட்டாள்கள், அதை சொல்லுகிறவன் முட்டாள் என்று சொல்லிவிட்டு, நல்லா தம்பி என்ன சொன்னார் ஸ்டாலின்? கொடநாடு பிரச்சனையில் அந்த குற்றவாளிகளை, கொள்ளையடித்த குற்றவாளிகளை, கொலை செய்த குற்றவாளிகளை 100 நாட்களில் நான் கண்டுபிடித்து தண்டனை வழங்குவேன் என்று சொன்னார்ல. என்னாச்சு? இப்போ 3 வருஷம் ஆக போகுது. அப்போ ஆகக்கூடி இதில் யார் ஜாயிண்டாக இருக்கா? யார் ஜாயிண்டாக இருக்கா சொல்லுங்க, நீங்கள் சொல்லணும்.
அதுதான் கேட்க வந்தேன்.
மக்கள் பேசுகிறாங்களே, ஏன் ஸ்டாலின் திரு ஸ்டாலின் சொன்னதை செய்யலை, ஏன் செய்யலை, எதற்காக செய்யலைன்னு கேட்குறாங்க.
சார், கொடநாடு கொலை வழக்கில் ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் நாங்கள் உடனே வந்து குற்றவாளி கண்டுபிடிச்சு நடவடிக்கை எடுப்போம்னு சொன்னாங்க.
அதான் தேர்தல் வாக்குறுதி அவங்க சொல்லிட்டு இன்ன வரல நடவடிக்கை எடுக்கலையே, அதான் கேட்கறேன்.
ஆனால் 3 ஆண்டுகள் ஆச்சு. இது வரைக்கும் அதுக்கு உண்டான என்ன முன்னேற்றம் எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் ஏன் சொல்லணும்? பல நல்ல கேள்விகளாக என்னை கேட்குறீங்க.
சார்
ஸ்டாலின் இன்னைக்கு வருவார்ல, அடுத்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு ஏன் இன்னைக்கு செய்யலைன்னு கேட்குறீங்க.
சின்னம்மாவை சந்திக்கிறேன்னு சொல்லியிருந்தீங்க, அது வந்து தள்ளி போயிட்டே இருக்குது, என்ன காரணம்? சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
சார், அதே மாதிரி
திரு சின்னம்மா அவர்களை நானே தொடர்பு கொண்டு பேசினேன். குறித்த நேரத்தில் சரியான நேரத்தில் ஒன்று சொல்வோம் என்று சொன்னார்.
சரி, இப்போ நீங்கள் சசிகலா மேடம், நீங்கள் தினகரன் 3 பேர் இணைந்து இந்த இதில் கூட்டணியை இணைந்து
பாரத பிரதமர் மோடி அவர் தான் அடுத்த,
நாடாளுமன்ற தேர்தலில் வந்து
நாடாளுமன்ற தேர்தல்
வாய்ப்பு இருக்கு.
சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள்.
அவர் மோடி அவர் தான் அடுத்த பிரதமர் வேட்பாளர்னு சொல்றப்ப எல்லாம் ஒருங்கிணைந்து செயல்படுறதுக்கு நீங்க ஒத்து வருவீங்களா?
இல்லை, நான் வேட்பாளர் என்று முடிவு பாரதிய ஜனதா கட்சியில் அவர் மீண்டும் பிரதமராக வந்தால் நாட்டுக்கு சுபிட்சம் நல்லது.
இல்ல அதுக்கு எல்லாம் ஒருங்கிணைந்து செயல்பட சொன்னாங்களா?
ஏன்னா அவர் வந்து இந்திய நாடு வந்து பல்வேறு மொழிகளை கலாச்சாரங்களை கொண்ட மதசார்பற்ற நாடு, மதசார்பற்ற நாடு. அப்படித்தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. திரு மோடி அவர்களுடைய காலத்தில் எந்த பகுதிகளிலும் இந்தியாவில் ஜாதி சண்டைகளோ மதக்கலவரங்களோ இல்லை. நாட்டினுடைய பல்தரப்பட்ட மக்களையும் பல்வேறுபட்ட மாநிலங்களில் வாழ்கின்ற மக்களையும் அவர் ஒருமித்த கருத்தோடு நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார் என்பதுதான் இன்றைக்கு உலகத் தலைவர்களை பாராட்டி கொண்டிருக்கிறார்.
சார், இன்னைக்கு வந்து பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு சொல்றாரு எடப்பாடியாருங்க. நாளைக்கு அவர் பிரதமர் வேட்பாளர் மோடி தான் அப்படின்னு சொல்றப்ப இதுல ஒருங்கிணைந்து செயல்படக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கா?
எங்களை பொறுத்தவரையில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திரு மோடிஜி அவர்கள் தான் எங்களுடைய ஆதரவு.
ஐயா, நீங்க இங்க ஒரு பிரச்சனை இருக்கு.
இப்போ நேற்றைய பொதுக்குழு தீர்மானத்துல மழை வெள்ள பாதிப்புகளுக்காக போதிய நிதியை மத்திய அரசு ஒதுக்கல, இது தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குன்ற மாதிரி எடப்பாடி சொல்லியிருக்கிறாரு.
அதாவது
நம்ம மத்திய அரசை கண்டிக்கிறாரு
அது உண்மையிலேயே கண்டிக்கிறாரா?
தீர்மானத்துல சொல்லியிருக்காரு.
சார், தென் மாவட்டங்கள் ஆகட்டும், இப்போ சென்னை ஆகட்டும், மழை வெள்ளம் வந்து அதிகமான பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. திமுக நடவடிக்கை எப்படி இருக்கு? அவங்க வந்து நாங்கள் எல்லாமே போதுமான நிவாரணம் கொடுத்துருக்கோம் எல்லாம் சொல்கிறாங்க.
மழை
ஆனால் வந்து பொதுமக்கள் வந்து எங்களுக்கு எந்த விதமான நிவாரணம் கொடுக்கல.
மத்திய குழு வந்து பார்வையிட்டு சென்றிருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் அவர்களோடு கலந்து பேசி ஆலோசனை செய்திருக்கிறார். அங்கே டெல்லி சென்று உரிய கலந்து ஆலோசித்து மாண்புமிகு பாரத பிரதமரிடம் உறுதியாக உரிய நிதியை ஒதுக்குவார்கள்.
போதிய நிதி ஒதுக்கலைன்னு சொல்லி தமிழ்நாடு அரசு சொல்றாங்க. போதிய நிதி ஒதுக்கலை, நாங்க கேட்ட நிதியை ஒதுக்கலை அப்படின்னு சொல்லி அவங்க குற்றம் சாட்டுறாங்க.
இந்த கேட்ட நிதியை ஒதுக்கலைங்கிறது அவங்க வாடிக்கையாக சொல்கிறது தான். எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் நம்ம கவர்மெண்ட்டாக நம்ம கேட்டோம், 23,000 கோடி ரூபாய் கேட்டோம், கொடுக்கல. அவர்களும் அப்படிதான் இருக்கும். என்ன வரமுறைப்படி என்ன நிதியை இடர்கால காலங்களில் இயற்கை சீற்றங்கள் ஏற்படுகின்ற பொழுது தருவோம், அந்த நிதியை மட்டுமே அவர்கள் தருவார்கள்.
சார், இப்ப வந்து அவர் வந்து உங்களுக்கு முன்னாடியே வந்து சீனியர்னு சொல்லி இபிஎஸ் சொல்றாரு.
அது
உங்களுக்கு முன்னாடியே 89, 90 காலகட்டத்தில் வந்து எம்எல்ஏ எம்பி பதவியா இருந்தேன். ஆனா நீங்க 2001 தான் எம்எல்ஏ வரீங்க, அதாவது இடைசர்கள் அப்படிங்கிறாரு உங்களை AIADMK.
என்ன ஒரு வார்த்தை சொல்லிடுறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அவர் கட்சியில எப்ப உறுப்பினர் ஆனார்னு உங்களுக்கு தெரியுமா? 84ல ஏர் உழவன் சின்னத்துக்கு ஜனதா தளத்துல நின்னவருக்கு எடப்பாடியில வேலை பார்த்தவர். அவர் அதிமுகன்னு சொல்றதுக்கு, சீனியர்னு சொல்றதுக்கு எந்த தகுதியும் எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை. அதான் உண்மை.
96ல் ஒரு மிகப்பெரிய சட்டமன்றத்தில் மிகப்பெரிய தோல்வி ஏற்பட்டது. சட்டமன்ற தேர்தலில் 3 மாதத்தில் திமுக ஆட்சியில் அமைக்கக்கூடிய சூழ்நிலை வந்து 96ல். கேளுங்க தம்பி, நீங்கள் அடிக்க இங்கே யார் பேசுகிறீங்க? 96இல் நாம் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தோம். 3 மாதத்தில் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் வந்தது. நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் அப்பொழுது நான் நகர செயலாளராக இருந்தேன். பெரியகுளம் நகரத்தில் நகர செயலாளராக இரண்டாம் முறையாக இருந்தேன். இரண்டாம் முறையாக அப்பொழுது அந்த நகர செயலாளர் போட்டியிற்கு மாண்புமிகு அம்மா எனக்கு வாய்ப்பு தந்தார்கள். தமிழகத்திலேயே 104 முனிசிபாலிட்டிகளில் 4 பேர் தான் ஜெயித்தோம். அதில் நான் ஒருவன். அதற்கு முன்னாலே தம்பி நல்லா நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லி
சொல்ல சொல்ல டைப் டைப்பிங்.
டைப் பண்ணி.
அதான் முனிசிபாலிட்டியில் 4 இடத்துல
நான் உள்ளாட்சி தேர்தல் சொல்றேன்.
80ல் வந்து 1980ல் நான் 73ல் டிகிரி முடித்து ஊருக்கு வரேன். விவசாயிகள் பல பல வேலை பண்ணியிருக்காங்க. 80ல் திரு கோபாலகிருஷ்ணன் என்ற சட்டமன்ற உறுப்பினர் தேர்தல் நிற்கிறார். அவருக்கு தேர்தல் பொறுப்பாளர் நான் தான். 84ல் டாக்டர் சலீமுக்கு அம்மா வந்து எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறாங்க. அவருக்கு மாற்று வேட்பாளர் நான் தான். 84ல் படிப்படியாக நகர செயலாளர், இரண்டாம் முறை நகர செயலாளர், மாவட்ட எம்ஜிஆர் செயலாளர், 2000ல் 99 மாண்புமிகு அம்மாவுக்கு மாவட்ட கிளை செயலாளர். இப்படி படிப்படியாக நகரத்துடைய ஒரு 18வது வார்டில் மேலமைப்பு பிரதிநிதியாக 77இல் இருந்து படிப்படியாக நான் கழகத்திற்காக எத்தனை வருஷம் ஆகுது? எத்தனை வருஷம் ஆகுது? 77 இருந்து இப்போ 40 வருஷத்துக்கு இந்த இயக்கத்தில் உழைத்திருக்கிறேன். விசுவாசமிக்க தொண்டனாக இன்னைக்கு நான் தொண்டன் தான். தலைவங்கிற அந்த போர்வையை நான் என்றைக்கும் எடுத்து போட்டதே கிடையாது. அம்மா முதலமைச்சர் சீட்டு கொடுக்க நான் அதில் போய் அமரவும் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கணும்.
இல்ல சார், இப்ப ஒண்ணும் இல்ல சார்.
போதுமா?
நீங்க நேத்து
எண்ணூர் துறைமுகத்துல ஏற்பட்ட அம்மோனியா வாயு கசிவுனால தமிழக மக்கள் பலரும் வந்து மூச்சு திணறல் உட்பட பல வியாதிகளால் அவதிப்பட்டிருக்காங்க. இப்ப தமிழக அரசு வந்து பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க இந்த நிறுவனத்து மேல. அதை பத்தில உங்களுக்கு
ஏற்கனவே வெள்ள நிவாரணத்திற்கு 25,000 ரூபாய் தர வேண்டும் என்ற குடும்பத்திற்கு சொல்லியிருக்கிறேன்.
இப்பொழுது நிதியை அறிவித்திருக்கிறார்கள். அந்த நிதியை பற்றாக்குறை பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்கே இருந்த உயிரினங்கள், கடல்வாழ் உயிரினங்கள் இறந்து போயிருக்கிறது. அதனால் அந்த பகுதியில் மீனவ பெருமக்கள் பெருத்த துயரத்திற்கு உள்ளாயிருக்கிறார்கள். மீண்டும் இந்த கழிவுகள்லாம் முழுமையாக அகற்றி அங்கே மீன் வளம் பெருகுவதற்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகும்.
சார், தொடர்ந்து திமுக அமைச்சர்கள் இப்ப கூட பொன்முடி பாத்தீங்கன்னா வந்து நீதிமன்றமே சொல்லிருக்கு குற்றவாளி தான் அப்படின்னு தீர்ப்பு சொல்லிருக்கு. தொடர்ந்து திமுக அமைச்சர்கள் மீதான வழக்குகள் இதை எப்படி பாக்குறீங்க சார்?
வழக்கு போட்டவங்களை தான் கேட்கணும். அதெல்லாம்
சார், இல்ல ஒண்ணும் இல்ல சார். சார், ஒரே ஒரு கொஸ்டின். நேத்து வந்து நீங்க சொன்ன ஒரு வார்த்தைக்காக இன்னைக்கு பல விமர்சனங்கள் உங்க மேல வச்சிருக்காரு இபிஎஸ்.
பயப்பட பயப்பட ஆரம்பிச்சிட்டாரு இபிஎஸ். அண்ணன் ஓபிஎஸ் வெளியே வந்துட்டாங்க. இபிஎஸ் பயப்பட ஆரம்பிச்சிட்டாரு, உணர ஆரம்பிச்சிருவாரு.
அதெல்லாம் உப்பும் இல்லாத சத்தும் இல்லாத வெற்று வெற்று குற்றச்சாட்டு.